ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் 19. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஹ்ரீம் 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 ஹ்ரீம். தேவியின் ரூபம் மகா துர்கா பராசக்தி வடிவம். பூஜை விதிமுறை: தங்க தகட்டில், சந்தன கூழில் அல்லது விபூதியில் ஏதேனும் ஒன்றில் யந்திரம் செய்து கொள்ளலாம். நாள்தோறும் 1000 முறை 25 நாட்கள் அல்லது 1200 முறை 27 நாட்கள் செய்யலாம். ஜபம் வடக்கு முகமாக அமர்ந்து செய்ய வேண்டும். குங்குமம் அல்லது குங்குமம் கலந்த அக்ஷதைகளால் துர்காஷ்டோத்திரமும் லலிதா திரிசதியும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை தேவியின் படத்திற்கோ விளக்கிற்கோ அல்லது யந்திரத்திற்கோ செய்யலாம். பால், அன்னம், பழங்கள், தேன் மற்றும் தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: அரசவையிலும் அரசாங்கத்திலும் செல்வாக்கு, கொடிய விலங்குகளை பழக்குதல். ஸ்லோகம்: முகம் பிந்தும் கிருத்வா குச்சயுகமதஸ்தஸ்ய தததோ ஹரார்த்தம் த்யாயேத்யோ ஹரமகிஷிதே மன்மதகலாம் ச சத்யஹ சங்க்ஷோபம் நயதி வனிதா இத்யதிலகு த்ரிலோகீமப்யாஷு பிரமயதி ரவீந்துஸ்தனயுகாம். ஸ்லோகத்தின் அர்த்தம்: ஹரமகிஷி சிவனின் பட்டத்து ராணியே, பிந்தும் முகம் கிருத்வா பிந்துவை முகமாக்கி, தஸ்ய அத குஜயுகம் அதன் கீழ் இரு மார்பகங்களையும், தததஹ அதன் கீழ், ஹரார்த்தம் கீழ்நோக்கிய முக்கோண வடிவை, ஹகாரார்த்தம் ஹ என்ற எழுத்தின் கீழ்பாதியை, தே மன்மத கலாம் உன் காம கலா ரூபத்தை, யஹ் தியாயேத் எவன் தியானிக்கிறானோ, சஹா அவன், வனிதாஹா யுவதிகளை, சம்சோபம் சத்யநயதி உடன் கிளர்ச்சி அடையச் செய்கிறான். இத்யதிலகு என்பது மிக எளிய செயல். ரவீந்து ஸ்தனயுகாம் சூரியனையும் சந்திரனையும் இரு ஸ்தனங்களாக கொண்ட, த்ரிலோகீம் அபி மூவுலகையும், ஆசு பிரமயதி விரைவில் கிளர்ச்சி அடையச் செய்கிறான், கலக்கி விடுகிறான். கருத்துரை: ஹே பரமசிவ பத்னியே ஜெகதம்பா, உன் திருமுகத்தை பிந்து ஸ்தானமாகவும் அதன் கீழே ஸ்தனங்களை, அதன் கீழே உன் பெண்மையான சக்தி ஸ்வரூபத்தையும் ஸ்ரீசக்கர யந்திரமாக கொண்டு எவன் தியானிக்கிறானோ, பிறகு மன்மத கலையையும் தியானம் செய்கிறானோ, அவன் சூரிய சந்திரர்களை ஸ்தனங்களாக கொண்ட மூவுலகங்களாகிய ஸ்திரீகளை மோகிக்கச் செய்வான்.